சார், இங்க தமிழகத்துல போதை வந்து ரொம்ப டீப்பா ஒரு பெனிட்ரேட் ஆயிருக்கிறத நம்ம பாக்குறோம். தொடர்ந்து ஊடகங்களை பாக்குறோம். அதை தொடர்ந்து உலகத்துல எங்கெங்கேயோ நடந்ததை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா திடீர்னு தமிழகத்திலேயே நம்ம பக்கத்திலேயே நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கு. இந்த இடத்துல இதை பற்றி பேசியதற்காகவே நான் உண்மையை பேசினா நீங்க டிஃபமேஷன் சூட் போடுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த போதை என்ன, ஏன் இந்த டிஃபமேஷன் சூட்டு, என்ன உண்மையை பேசினார்?
மேடம், தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கிறத தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏதோ வந்து கட்டுக்கதையா சொல்றாருங்கிறதுல இங்க இருக்கக்கூடிய சாமானிய பெற்றோர்களுக்கு வந்து தெரியும் அவங்களுடைய பிள்ளைகள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு 10 வருஷங்களுக்கு முன்னாடி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கூட சென்னை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லாம் கிட்டத்தட்ட ட்ரக் கேபிட்டல் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்ற அளவுக்கு ட்ரக்ஸ் வந்து பரவி இருந்தது. விதவிதமான ட்ரக்ஸை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அக்சசபிலிட்டி இருந்துச்சு. அப்போ அது இன்னைக்கு தேதியில இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கமிஷன் வாங்குறதுக்காக இவங்க வந்து ரொம்ப ஃப்ரீ பண்ணி விட்டதுனால சாதாரண ஒரு கிராமத்துக்கு கூட இன்னைக்கு வந்து ட்ரக்ஸ் ரொம்ப ஈஸியா வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சப்ளை செயின் உருவாயிருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா காஞ்சா வந்து அதிகமா வந்து கிராமங்கள் பக்கம் வந்து பெனிட்ரேட் ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதை வந்து எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி கேட்குது அப்படிங்கும் போது உடனே டிஃபர்மேஷன். இது வந்து திமுகவுக்கு வந்து கிடையாது. ஏன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடைய தலைவர்கள் மேலையும் பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகிகள் மேலையும் அவதூறு வழக்கோ தொடர்ந்து பல வழக்குகளை போட்டு அவங்கள வந்து ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல வந்து பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பட் இதெல்லாம் தாண்டி தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வந்து மிக ஆழமாக வேறுங்கிறத நான் பாக்குறேன். இந்த ட்ரக் ஒழிக்கிற மிஷன்ல நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ரொம்ப தெளிவா இறங்கியிருக்கிறாங்க. ஏன்னா பல இடங்கள்ல நம்ம டெய்லி நியூஸ் பார்த்தோம். இங்கங்க வந்து 120 கோடிக்கான ட்ரக் பிடிச்சாங்க, 1000 கோடிக்கான ட்ரக் பிடிச்சாங்கன்னு சர்வசாதாரணமாக. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் தடுக்கிறோம் அப்படின்னா கூட இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்றம் எஃபிஷியன்சியை எப்படி இந்த சப்ளை செயினை உருவாக்கி மக்களுக்கு எளிமையாக இன்னும் மெடிக்கல் ஸ்டோர்ல கூட ஈஸியா கிடைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஆட்சி போகிற சூழலை பார்த்தா. அதனால இவங்க எவ்வளவு அடக்குமுறைக்கு உட்படுத்தினாலும் கூட அதுக்கு யாரும் பயப்பட போறது இல்லை. சாமானிய மக்கள் அவங்களுடைய மனசுல இன்னைக்கு பயம் ஏற்பட்டிருக்குது. நம்மளுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன ஆக போகுது, நம்மளுடைய பிள்ளைகள் வந்து போதைக்கு அடிமையாயிடக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. அதனால நிச்சயமா இந்த தேர்தல்லாம் அது எதிரொலிக்கும் அப்படிங்கிறத தான் நான்.
சார், பொதுவாகவே தூத்துக்குடி அந்த மாதிரியான தூத்துக்குடி, நெல்லை அந்த தென் மாவட்டங்கள்ல ஒரு இன்டீரியர் டீப்னா ஒரு தேசியம் சார்ந்த நீரோட்டம் எப்போதுமே இருக்கும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஆதி காலத்துல காங்கிரஸை ரொம்ப தீவிரமா ஆதரிச்ச மாநிலங்கள்ல அதெல்லாம் ஒரு குறிப்பிடத்தகுந்த மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல பாஜக எந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு?
தமிழக பாரதிய ஜனதா கட்சி தென் மாவட்டங்கள்ல, அதான் நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசியமும் மட்டும் இல்லை, இயற்கையாகவே உணர்வு பூர்வமாக தலைவர்களோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு மக்கள் இருக்கு. அதனாலதான் வந்து அங்க நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள், இது எல்லாமே உணர்வு பூர்வமா அவங்க பாரதியார் இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்கட்டும், அழகுமுத்து போனவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்க தலைவர்கள். நீங்க பேர் சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 விடுதலை போராட்ட வீரர்களை இந்த தென் மாவட்ட பகுதிகளிலேயே இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. அதனால இவங்க எல்லாரும் இருந்ததுக்கான ஒரு முக்கிய காரணமா நான் பாக்குறது வீரம் அப்படின்னா தாண்டி நம்மளுடைய உணர்வு அப்படிங்கிறத தான் நான் பாக்குறேன். அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மனசுலயும் அந்த உணர்வுங்கிறது இருக்கு. அதனாலதான் மக்களுக்கு மத்தியில ஒரு ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் பாக்குறேன் இந்த தென் மாவட்டம். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் இப்போ தூத்துக்குடிக்கு வந்திருந்தாங்க. தூத்துக்குடியோட விஷயத்துல அது ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன். இந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல கூட மக்கள் அவ்வளவு டார்ச் லைட்லாம் அடிச்சு உற்சாக வரவேற்பு. அவருடைய பேச்சு ஒவ்வொரு பேச்சுக்கும் வந்து அரங்கமே அதிரக்கூடிய கோஷங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல குறிப்பா வந்து ஒரு எழுச்சி இருக்கு அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடிஞ்சது. பிரதமர் மோடி அவர்கள் கூட இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்லயும் அரசியல் பேசி நான் பர்சனலா பார்த்ததில்லை. பட் தூத்துக்குடி கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல அவர் டைரக்டா வந்து திமுகவை அட்டாக் பண்றக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு உற்சாகமான, ஏன்னா அவங்க செஞ்சுட்டு இருக்க தமிழ்நாட்டுல அவங்க செய்யக்கூடிய விஷயமும் அதுதான். ஏன்னா அந்த ஒரு நியூஸ் மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு வள்ளல் ஸ்டாலின் வந்து பொற்காசுலாம் அள்ளி வீசுறாரு, இந்த மாதிரியான செய்திகளை டெய்லி வந்து நியூஸ்ல ப்ரொபகண்டா பண்றது, ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குது. இப்ப இந்த கஞ்சா கடத்துற எவ்வளவு பேர் கஞ்சா கேஸ்ல போயிட்டு இருக்கான், கஞ்சா கடத்திட்டு இருக்கிறான், இந்த விஷயங்கள் எதுவும் வர்றது கிடையாது. சமூக நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த விஷயமும் நியூஸ்ல வர்றது கிடையாது. வர்றது இவங்க போடுற கேஸும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சாதாரண சாமானியன் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் தொண்டை இவங்க மேல ஒரு பொய் வழக்குகளா போட்டு குவிக்கிறது. உடனே அவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் போய் 4 பேரை அடிச்சாங்க, 4 பேரை மிரட்டினாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸை மட்டும் வந்து எந்நேரம் டிவியில டெலிகாஸ்ட், இதையே ஒரு வேலையா வச்சு நியூஸ் மீடியாக்கள் வேலை செஞ்சு இதெல்லாம் பார்க்கும்போது சாதாரண மக்களும் கூட கொதிப்பாகி வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல வந்தா மட்டும்தான் தமிழகம் தப்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண எளிய மனிதர்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. நம்முடைய வெளிப்பாடு தான் நம்முடைய பிரதமர் அவர்களுடைய தென் மாவட்ட பயணத்தின் போது ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது. இன்னைக்கு கூட கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறாங்க. கன்னியாகுமரியில் நிச்சயமா ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நம்மளால பார்க்க முடியும். இயற்கையாகவே அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்க ஒரு பகுதி. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நமக்கு வந்து சாதகமா இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை வந்து நம்மளால நிச்சயமா பார்க்க முடியும். அது இது வரைக்கும் கன்னியாகுமரி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா இருந்ததுனாலும் கிடையாது. தமிழகத்துல களம் வேற மாதிரி மாறி இருக்கு. அதனுடைய எழுச்சி இன்னைக்கு கன்னியாகுமரியில கூட நம்மளால பார்க்க முடியும்.
சார், மிக முக்கியமான கேள்வி. நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, பாஜக வந்து தமிழகத்துல இன்றைக்கு அபரிதமாக வளர்ந்திருக்கு, இவங்க வந்து திராவிட கட்சிகளினுடைய வாக்கு வங்கியை சிதறடிப்பாங்கன்னு தான் அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாகவே பாஜக யாருடைய வாக்கு வங்கியை சிதறடிக்க போறீங்க? இரண்டு திராவிட கட்சிகள் இருக்கு, யாருடைய வாக்கு வங்கியை சிதறடிக்க போறீங்க?
இதுல வந்து இவங்களுடைய வாக்கை தான் நாங்கள் சிதறடிப்போம், அவங்களுடைய வாக்கை தான் நாங்கள் பிரிக்க போறோம் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது இந்த தேர்தலில் மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும், மத்தியில வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைக்க போறார், நல்லாட்சி திட்டங்களை கொடுத்திருக்கிறார். நீங்க நினைச்சாலும் உங்களால வந்து அதை மாற்ற முடியாது. அப்படி சாமானிய மக்களுக்கும் கூட அது தெரியும். நம்ம வந்து திமுகக்கே ஓட்டு போட்டாலும் அவங்களால என்ன செய்ய முடியும், ஒண்ணும் செய்ய முடியாது சூழல் வந்து சாமானிய மக்களுக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சிருக்கு. அதனால இது வந்து ஏதோ அதிமுக இன்னைக்கு வந்து வலிமை இழந்திருக்கிறாங்க, அது ஒரு சிறந்த தலைவர் இல்லை, அதனால அதிமுகவை வந்து ஈஸியா காலி பண்ணிட்டு bjp வளரும் அப்படிங்கிறத மாதிரி நிறைய பேர் வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்துல கூட நான் வந்து அப்படி பார்க்கல. எல்லா கட்சிகளிடமிருந்தும் நமக்கு வந்து வாக்குகள் இன்னைக்கு திரு சரத்குமார் அவர்கள் வந்து தனியா கட்சி வச்சிருந்தாங்க, அவங்க அதிமுக கூட தனியா அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க, கட்சி நடத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதனுடைய வாக்குகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வந்து இந்த மாதிரி இன்னும் நாளைக்கு நிறைய கட்சிகளுடைய வாக்குகள் பாரதிய, அது மட்டும் இல்ல திமுக இருந்தும் கூட அதிகமான வாக்குகள் பாரதிய ஜனதா பார்க்கப்பா. நாங்க என்ன செஞ்சாலும் எப்படிதான் மத்தியில நீங்க தான்ப்பா திமுக நிர்வாகிகளே விரும்புறாங்க, மத்தியில நீங்க மோடி தான்ப்பா வரணும், மோடி வரட்டும், எங்களுக்கு மாநிலத்துல ஸ்டாலின் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதுதான் மனநிலை, இதுதான் வரும். ரொம்ப ஒரு சில தொகுதிகள்ல வந்து அவங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தொகுதிகள்ல வேணா கொஞ்சம் டஃப் ஃபைட்டா இருக்குமே தவிர மற்ற பகுதிகள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு கருத்து கணிப்புகள்ல வர்ற மாதிரி ரொம்ப சுலபமா ஜெயிச்சிருவாங்க, அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்கங்கிற சூழல்லாம் கிடையாது. அதிகமா டஃப் ஃபைட் கொடுத்து அவங்களால ஜெயிக்கிறதே ஒரு கஷ்டமான சூழலா தான் திமுகவுக்கு இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி எல்லா கட்சிகளிலும், ஈவன் நாம் தமிழர் கட்சியில இருந்து கூட பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அங்க உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு மாற்றம் வேணும், தமிழகத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சிக்கும் போறாங்க. அதுல எந்த ஒரு விதமான தவறும் கிடையாது. ஏன்னா அவங்க பாக்குறது அவங்க தலைவர் பேசுறதை வச்சு இன்ஸ்பயர் ஆகி போறாங்க. பட் ஒன்ஸ் அவங்க வந்து ரியலைஸ் பண்றாங்க, நம்ம வந்து ஜெயிக்காம மக்கள் பிரதிநிதி ஆகாம அதிகாரம் நம்ம கைக்கு வராம நம்மளால எந்த ஒரு மாற்றத்தையும் இங்க நடத்த முடியாது அப்படிங்கிறத இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ரியலைஸ் பண்றாங்க. அப்ப அவங்களுடைய ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களோட அடுத்த டெஸ்டினேஷன் சரி அப்ப bjp போவோம், bjp யில இளைஞர்களுக்கு வாய்ப்பு இருக்கும், நம்ம அங்க போய் நம்ம குரூப் வளர்ந்தோம் அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய சூழல் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அப்போ அங்க நம்ம நின்னோம்னா அது சீட்டா கன்வெர்ட் ஆகும், நம்மளால ஜெயிச்சு ஒரு மக்கள் பிரதிநிதி ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வருது. அதனால பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் நோக்கி அவங்களும் வராங்க. இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட தங்களை இணைச்சுக்கிறாங்க. வளர வளர உங்களுக்கு ஒரு பர்சன்ட் வளர வளர அதோட ஆக்சிலரேஷன் இன்னும் அதிகமா இருக்கும். தலைவர் என்ன மாதிரி 15% க்ரோ ஆகுற வரைக்கும் நம்மளுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும். 15% நம்ம கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் சாதாரணமா நம்ம ஆட்சியில உட்கார்ற போயிடலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் அந்த 15% வாக்குகளை தாண்டக்கூடிய தேர்தலா இருக்கும். அடுத்து வரக்கூடிய 2026 தேர்தல் நம்ம ஆட்சியில உட்காரக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். பொதுவாகவே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க இருக்கும் போது அவங்க கட்சியிலிருந்து எந்த அமைச்சர்களுமே பேச மாட்டாங்க. எல்லோருமே ஒரு பார்வை வைக்கப்படுகிறது இங்கு ஊடகங்களால், அரசியல் ஆய்வாளர்களால். eps தன்னுடைய சுய லாபத்திற்காக கட்சியை வந்து வேற மாதிரி திசை திருப்பி கூட்டிட்டு போறாருன்னு. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன? இந்த சுய லாபத்தில் அடிபட்டவர்கள் யார் யார்?
திரு edappadi palanisamy அவர்கள் மீது எனக்கு ஒரு மிக பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா ஒரு கட்சி வந்து உடைஞ்சு அதாவது சிங்கிங் ஷிப்பை வந்து அவர் திரும்பி ஏதோ ஒன்று பேட்சப் ஒர்க் பண்ணி அவர் நிப்பாட்டி வச்சிருக்கிறாருங்கும் போது அதுக்கான மரியாதை நமக்கு கொடுத்தாங்க. பட் அவர் ஒரு லீடரா அவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும், நான் ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிற மாதிரி முன்னிறுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கோமாளித்தனங்கள் வந்து அந்த கட்சியில அதை நம்ம பார்க்கும்போது தான் நம்ம வந்து அதை கடுமையாக விமர்சிக்கணும். இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல நிறைய விஷயங்கள்லாம். இப்ப இந்த அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பண்ற எந்த விஷயத்தையும் அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. அது அது ரொம்ப டெலிபரேட்டடா தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து இஷ்டத்துக்கு பதில் சொல்றது, அவங்க சாடுறது, திடீர்னு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில வந்து மோடி நல்லவர், திருப்பி நைட்டு போயிட்டாங்கன்னா மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்க. இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரு தமிழக மக்கள் பார்க்கும்போது இன்னும் இவங்க டெய்லி ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க, ஒரு சூழலுக்கு உருவாக்கிட்டாங்க. நாங்க ஒரு மெகா கூட்டணி அமைப்போம், தமிழகத்துல இதுவரைக்கும் அமையாத ஒரு மெகா கூட்டணியை எங்கள் தலைவர் எடப்பாடி அமைப்பார்னு சொல்லி காமெடி. இன்ன வரைக்கும் யாருக்குமே அவங்க பேசின பாடு காணோம். மன்சூர் அலிகான் கூட அவங்க மன்சூர் அலிகானே எல்லாரும் கிண்டல் பண்ணக்கூடிய சூழல் மாறி இன்னைக்கு மன்சூர் அலிகானே அவங்க எடப்பாடி அவர்களை கிண்டல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, அதிமுகவுடைய நிலைமை ஒரு காமெடியா வந்து ஷோ நடத்துறதா மட்டும்தான் நான் பாக்குறது.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய கேள்விகள் அதிரடியான உங்கள் கருத்துக்களை அசராம எங்களுக்காக கொடுத்தீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.